சொல்லக்கூடாதது பெண்ணிடம் ரகசியம், சொல்லக்கூடியது உண்மையின் தத்துவம், பார்க்க கூடாதது பசியும் பஞ்ச.
யாரா இருக்கும்? காலிங் பெல் சவுண்டு கேக்குது. இது உண்மைதானா இல்ல கனவா? ஆ, தலைவா!
எந்திரி தம்பி, எந்திரி எந்திரி. Okay okay okay.
திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரி. இப்படி ஒரு வாய்ப்பா?
ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டுக்கே நம்ம நடிகர் திலகம் செவாலி சிவாஜி கணேசன் அவர்களை போலே இருக்கிற ஒரு லுக் லைக்ஸ் ஆர்டிஸ்ட். இவர் வந்து நிறைய படத்துல பண்ணியிருக்காரு, நிறைய சேனல்கள்லாம் பண்ணியிருக்காரு. நம்ம வீட்டுக்கே வந்திருக்காங்க. அவங்கள வச்சு இன்னைக்கு ஒரு இன்டர்வியூ, ஒரு ஃபன்னான இன்டர்வியூ, ஒரு எக்ஸ்க்ளூசிவான இன்டர்வியூ எடுக்க போறோம். வாங்க. ஓகே, ரெடி ஆயிடுச்சு, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஏய், நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
சார் வணக்கம். வணக்கம்.
வாங்க வாங்க.
இந்தாங்க சார், வெயிலுக்கு சில்லுன்னு ஒரு நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிடுங்க.
ஓ, thank you thank you. Super.
வணக்கம். வணக்கம் நேயர்களே எல்லாரும். இப்போ நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா Shivaji Anthony அப்படின்னு சொல்லுவாங்க இவரை. ஆக்சுவலாக இவர் இவரை பற்றி நான் சொல்கிறத விட அவரை பற்றி அவரே சொன்னால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
வணக்கம். சொல்லுங்க.
ஆனால் நீங்கள் வந்துட்டு நகல் கலைஞராக எப்போ இந்த இதை ஆரம் பயணத்தை ஆரம்பிச்சிங்க?
சின்ன வயசுலேருந்து ஒரு ட்ராமா ஆர்டிஸ்ட்டு. நிறைய மேடை நாடகங்கள் எல்லாம் பண்ணி நிறைய எல்லா ட்ரூப்லேயும் பண்ணியிருக்கேன். என் குருநாதர் தில்லைராஜன் ட்ரூப்பில் நிறைய ஷோஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ட்ராமாக்கள் அப்படி பண்ண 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 அப்படியே டான்ஸு டான்ஸு சின்ன வயசுலேருந்து ஆடுவேன். அப்படியே டான்ஸ் பண்ண பண்ண கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மாற்ற சில மாற்றங்கள் பண்ணிக்கலான்னு சொல்லி என்னோடய ஃபேஸில் கொஞ்சம் சிவாஜி ஃபேஸ் அமை அமைஞ்சிருந்தது. நிறைய பேர் சொன்னாங்க. அது நானாக முடிவு எடுக்கலை, மக்கள் சொன்னதுனால சரி சிவாஜி வேஷம் போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்தா நல்லா அமைஞ்சது. அன்னிலும் நான் ஆல்ரெடி நான் ட்ராமாவில் பண்ணுறதால அந்த பா பாதனை இது பாவனை பா இந்த பாதிப்பு, சிவாஜியோட பாதிப்பு நிறைய இருக்கிறதுனால அவர் ஸ்டைல், அவர் நடை எல்லாமே எனக்கு தன்னால் ஓரளவுக்கு வந்தது. அப்படி நானும் கொஞ்சம் அவரை பார்த்து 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 அப்படியே கற்றுக்கிட்டேன். அங்கேருந்து அப்படியே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக சிவாஜி லுக் லைக் ஆர்டிஸ்டாக பண்ணிகிட்ருக்கேன்.
அப்படின்னா நீங்க ஸ்டார்டிங் ஆரம்பிச்சது வந்துட்டு ஒரு ட்ராமா ஆர்டிஸ்டாக தான் ஆரம்பிச்சிருக்கீங்க.
சரி,
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ சினிமா அப்படின்றது அதோட முன்னோடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாடகம் தான்ண்ணா.
ஆமாம், கன்ஃபார்மாக நாடகம் தான்.
நாடகத்துல நீங்க நடிக்கும்போது ஒரு
நாடகத்திலிருந்து வந்தவங்க தான் பழைய நடிகர்கள் எல்லாருமே. ஒருத்தர் கூட த நார்மலாக இப்படியெல்லாம் சினிமாவுக்கு வரல. ஒரு தொழிலை கற்றுக்கிட்டு கரெக்டாக முறையாக வந்தவங்க தான் பழைய ஆர்டிஸ்ட்டுங்க. இப்போ எப்படி வேணாலும் வரலாங்க சினிமா. இப்போ முன்ன மாதிரி சினிமாவாக யார் வேணாலும் நடிக்கலாம், ரோட்டில் போகிறவங்க நடிக்கலாம். திறமைசாலிக்கான மரியாதை கிடையாது இப்போ சினிமாவில்.
சினிமால.
அப்போ நீங்களும் பார்க்குறீங்கள, எவ்வளோ திறமைசாலிங்க அவங்களுக்கெல்லாம் பெருசாக சான்ஸ் கிடைக்கிறது இல்லை.
ஆமா, கண்டிப்பா சார். ஆமா ஆமா
ஒன்றுமே இல்லாத ரெக்கமெண்டு இப்படி இருக்கிறவங்களுக்கு தான் சினிமாவில்.
ஆமா. இப்போ சினிமாவும் ஒரு வாரிசு மாதிரி ஆயிடுச்சு இல்லையா?
ஆ அதே மாதிரி ஆகிப்போச்சு. இப்போது உண்மையான திறமைசாலிகளுக்கு அவன் எத்தனை வாட்டி கம்பெனி ஏறினா கூட கிடைக்கிறது இல்லை.
ஆமா,
அவங்கவுங்களே நடிச்சுக்கிறாங்க, அவங்கவுங்களே எடுத்துக்கிறாங்க, அவங்கவுங்களே பணம் செலவு பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு தான் சினிமா இப்போ.
கரெக்ட்னா.
உண்மையான நடிகை இந்த சினிமா கிடையாது.
சினிமா கிடையாது. நீங்க இது வரைக்கும் எத்தனை மேடை, அதாவது எத்தனை ஸ்டேஜ்ல நீங்க இது வரைக்கும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு ஆயிரம் ஸ்டேஜ் பண்ணியிருக்கேன்.
பத்து பதினஞ்சாயிரம்.
ஆமாம், நான் ஒரு ஆறு வயசுலேருந்து பண்ணுறேன் தெருவுக்கூத்து.
ஆ,
எங்கள் அப்பா தெருவுக்கூத்து ஆடினவர்.
ஓ அப்படிங்களா?
அவர் ட்ராமா
ஓ, அப்பனா உங்களுக்கு சும்மா இது வரல, உங்க அப்பா கிட்ட இருந்து வந்திருக்கு இந்த கலை.
பிளட், அது பிளட்லேருந்து வந்தது. எங்கள் அப்பா தெருவுக்கூத்து ஆர்டிஸ்ட்டு. அவர் ஒரு வாட்டி எங்கள் வீட்டாண்ட ஒரு ஒரு சின்ன ப்ளே பண்ணும்போது அதில் என்னை நடிக்க சொன்னார். ஒரு சின்ன பையன், ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு.
அது கிட்ட அப்படின்னு பார்த்தா நீங்க நீங்க நம்ம இவர் மாதிரி தான், நம்ம உலகநாயகன் மாதிரி தான் சின்ன வயசுலயே ஆரம்பிச்சிட்டீங்க.
அங்கேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது உண்மைதான். ஆனால் உலக நாயகன் மாதிரி நம்ம வர முடியாது. அவர் வேற, நம்ம வேற. அதனால் கடவுளுக்கு என்ன கொடுத்துருக்காரோ அதை பண்ணிகிட்ருக்கோம்.
நீங்க இப்போ இந்த திரைப்படங்கள்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமாம்,
அதுல எப்படி இதே மாதிரி லுக் லைக்ஸா தான் பண்ணீங்களா, இல்லைன்னா ஒரு கேரக்டர் தான்?
சில படங்களில் வந்து சின்ன சின்ன ரோல் பண்ணியிருக்கேன். ஆனால் நல்லா இந்த லுக் லைக் ஆர்டிஸ்ட் சிவாஜி கணேசன் சாரோட ஒரு நான் கடவுள்னு ஒரு படம்,
ஐயோ ஆமா, அது வேற லெவல் படமாச்சு அது.
ஆமாம், அதில் பண்ணியிருக்கேன். அந்த போலீஸ் ஸ்டேஷனில் சிவாஜி மாதிரி.
ஆ சரிங்க,
அப்புறம் தவம்னு ஒரு படம், சீமான் ஆக்ட் பண்ண படம், அதில் சிவாஜி ஒரு சாங்கில் சிவாஜி மாதிரி பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே. சிவாஜி மாதிரி பண்ணிருக்கீங்க.
அப்புறம் வந்து காதலும் கடந்து போகும், யார் படம், இந்த விஜய் சேதுபதி படம் ஒன்று.
காதலும் கடந்து போகும். ஆமா, ஓகே ஓகே.
என்ன என்ன நேம் அது சரியாக வர மாட்டேங்குது.
காதலும் கடந்து போகும், கக்கா போ கக்கா போ அப்படின்ட்டு. ஆமா
க க க அந்த இந்த பாட்டு இருக்குதுல்ல, அந்த பாட்டில் நான் வருவேன் சிவாஜி மாதிரி.
ஆமா, Okay okay.
அப்புறம் வந்து டம்மி ஜோக்கர்னு ஒரு படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை, ரிலீஸ்.
டம்மி ஜோக்கர், okay, கேள்விப்பட்டேன். ஓ ஆமா, அதுல டம்மி ஜோக்கர்ன்ற படத்துல வந்துட்டு நிறைய நகல் கலைஞர்கள் நடிச்சிருக்காங்க கேள்விப்பட்டேன்.
ஆமாம், அதில் நல்ல கேரக்டரு, படம் ஃபுல்லாகவே சிவாஜி மாதிரி தான் அதில்.
சரி, ஓகே ஓகே. சரி,
இப்படி சிவாஜி மேட்ரு டி சேனலில் பண்ணியிருக்கேன். விஜய் டிவியில் கோல்டு ஓல்ட் is கோல்டுன்னு ஒரு ப்ரோக்ராம்,
ஆ ஓல்ட் is gold Vijay டிவியில். ஆ ஓகே ஓகே
ஆமாம், அது ஒன்று பண்ணியிருக்கேன். அப்புறம் ஜீ தமிழில் சரிகாமாவில் வந்து சிவாஜி ரோல் பண்ணியிருக்கிறேன்.
சரிங்க, மாலா பண்ணிருக்கேன். Super super.
இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கேன் சிவாஜி, ஞாபகம் இல்லை சரியா எனக்கு.
சரி ஓகே.
அதே மாதிரி நான் சிவாஜி இல்லாத, சிவாஜி சார் இல்லாத நான் நார்மலாகவே நிறைய சீரியல் பண்ணியிருக்கேன்.
கே கேரக்டர் ரோலா?
சன் டிவியில் பண்ணியிருக்கேன் நிறைய. சன் டிவியில் தான் அதிகமாக பண்ணது நான்.
Okay okay. அப்போ எனக்கு ஒரு சன் குடும்பம் அப்படின்னு சொல்லலாமா?
அப்புறம் விஜய் டிவிலையும் பண்ணியிருக்கேன். ஆமாம், அந்த மாதிரி பண்ண நிறைய பண்ணியிருக்கேன். இது சொல்லணும்னா லைனாக போயிட்டே இருக்கேன். சி சீரியல் நிறைய. ஆனால் இந்த கெட்டப் இல்லை, நார்மல்.
நிறைய பண்ணிருக்கீங்க. அதான் ஒரு கேரக்டர் ரோலா பண்ணிருக்கீங்க, லுக் லைக்ஸா பண்ணாம.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே.
ஆனால் இப்போ வந்து மேடை நமக்கு மெயின்.
ஆமா,
இப்போ
மேடைக்கு மேடை தொழில் தான் முக்கியம்.
நம்ம சாப்பிட்றத மேடை தொழிலை வச்சு தான். ஆமாம், சோறு போடுறது தான்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதுதான் நம்மளுக்கு சோறு போடுற தெய்வம்.
ஏன்னா இப்போ சினிமாவில் வந்து பண்ணணுன்னா அதுக்கு நிறைய விஷயங்கள் ஏகப்பட்ட ப சினிமாவில் படி ஏறி ஏறி இறங்குற சார் நல்லா ரசிக்கிறாங்க.
கண்டிப்பா. ஆமா,
ஆஹா நல்லா பண்ணுறீங்க சார் அப்படின்னு சொல்லிடுறேன் சார், அடுத்த மாதம் வர வாங்க ஆஃபீஸ்க்குன்னு சொல்லுவாங்க.
அடுத்த மாசம் அதான் நல்லா பண்றீங்க, ஆனா அடுத்த மாசம்
அதோட மறந்துடுவாங்க. திறமை அது அங்கே தான் புரிஞ்சுக்கணும் நீங்கள். திறமைக்கு மரியாதை கிடையாது.
மரியாதை கிடையாது.
அவங்கவுங்களே நடிச்சுக்கிறாங்க, அவங்கவுங்களே எடுத்துக்கிறாங்க படம்.
நடிக்கிறாங்க, யார் பாக்குறது?
அதனால தான் சினிமா அழிஞ்சு போகுது கொஞ்சம் கொஞ்சமாக.
கண்டிப்பா
ஒரு உண்மையான நடிகனுக்கு வாய்ப்பு இல்லைன்னா அப்புறம் என்ன, ஒன்றுமே இல்லையே.
உண்மை உண்மை. கண்டிப்பா.
அதாவது சினிமாவுக்கு மரியாதை இல்லாமல் போச்சு.
சரி. எனக்கு இன்னொரு கேள்வி, நான் நீங்க நான் கடவுள் அப்படின்ற ஒரு படத்தை சொன்ன உடனே எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு.
ம் ம்
இப்போ நம்ம பாலா சார் இருக்கார் இல்லையா, அவரை பத்தி எல்லா இடத்துலையும் எப்படின்னா அவர் ஒரு மாதிரி டெரரான பீஸு, ரொம்ப அடிச்சுலாம் வேலை வாங்குவாருன்ற மாதிரி சொல்றாங்க.
ம் ம்
நான் கடவுள் படத்துல உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அவர்கிட்ட?
அவர் அதாவது அவர் என்ன வந்து கோவப்படுறாரு, டென்ஷன் ஆகுறாருன்னா அது எல்லா டைரக்டருமே ஆவாங்க. இது கொஞ்சம் அதிகமாக ஆவார். ஏன்னா அவர் எடுக்கிற முறை வேற இல்லை, அவரோட தனி, அந்த அவரோட பாணியே தனி.
ஆமா
அதுக்கு அவர் வரணுமே, அது அதை வர வைக்கணுங்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் அதிகமாக டென்ஷன் ஆகுறாரு. ரொம்ப டேக் வாங்குறப்ப யாருக்குமே கொஞ்சம் சில டைரக்டர் வந்து டக்குன்னு ஒரு அடி அடிப்பாங்க. அதுக்காக அடித்து கொண்டுட மாட்டாங்க உங்களை.
ஆமா
உங்களை அதை அடித்தா கொஞ்சம் பய பயத்தோடு பண்ணுவீங்க அப்படிங்கிறத. ரொம்ப ஒரு ஒரு டைரக்டர் வந்து ஒரு டைரக்டராக இருக்கணும்னா எல்லாமே அடங்கி இருக்கணும். அவர்கிட்ட கோபம், சிரிப்பு, பாசம் எல்லாமே இருக்கும். பாசத்தை காட்ட வேண்டிய நேரத்தில் பாசத்தை காட்டணும், சீரியஸாக இருக்க வேண்டிய சீரியஸை காட்டணும். ஏன்னா அவர் படம் நல்லா வரணும், அதுக்காக அவர் உழைக்கிறார்.
வரணும்.
இதெல்லாம் தப்புன்னு சொல்ல முடியாது.
நீங்க ஏதாவது அடி வாங்குனீங்களா அவர்கிட்ட?
ம் எங்களுக்கு அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
நீங்க ஏதாவது அடி வாங்குனீங்களா அவர்கிட்ட?
காரணம் என்னன்னா நாங்கள் இப்படி கிடையாது, அடி வாங்குறது பெருசு இல்லை.
ஓ, கிடைக்கலன்னு சந்தோஷப்படுறீங்களா?
நாங்கள் ஆல்ரெடி இது வந்து பண்ணி பண்ணி பழகியாச்சு இல்லை சிவாஜியா, அதனால் டேக்கு அதிகம் வாங்க மாட்டோம்.
ஆஹ் அதனால டேக் அதிகமா எடுக்கல.
ஒரு டேக் கூட அதிகம் வாங்கினதில்லை, ஒரே டேக்லேயே ஓகே பண்ணுவோம். அதனால் அவருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். நம்ம மேலே கோவமே வராது அவருக்கு.
அதனால நல்லா ச- இது நல்லா அமைதியான பிள்ளையா கம்முன்னு நடிச்சு முடிச்சுட்டு வந்துட்டீங்க அவர்கிட்ட.
அவ்வளோதான் நடித்து அவர் சொன்னது என்னமோ அது மட்டும். இன்னும் எக்ஸ்ட்ரா கூட நாங்கள் இப்படி பண்ணிக்கலாமா சார் கூட அவர் வந்து வாய் சரி பண்ணுங்க அப்படின்னு நமக்கு கொடுப்பார், அந்த வாய்ப்பு கொடுப்பாரு. ஆனால் இல்லை இல்லை அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டார்.
கண்டிப்பா.
ஒரு வாட்டி பண்ணுங்க எப்படி பார்க்கலான்னாரு. நல்லா பிடிச்சிச்சின்னா வச்சுப்பார், இல்லைப்பா இது கொஞ்சம் மாற்றிக்கலான்னு சொல்லுவார். எங்கள் எங்களோட நாங்கள் சொல்கிற விஷயத்த கூட கேட்பார் அவர்.
ஓ ஓகே ஓகே, பரவாயில்லையே. அப்ப நல்ல விஷயம் தானே.
அதான்
ஒரு சில டேரக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, இல்ல நீ பண்றதெல்லாம் வேணாம், நான் பண்றதுதான் வேணும் அப்படின்வாங்க. இவர் அதெல்லாம் இல்லாம
அந்த மாதிரி பண்ணுறவங்க நிறைய டைரக்டர் அழிஞ்சு போயிட்டாங்க.
அழிஞ்சு போயிட்டாங்க.
அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க கேட்டுக்கலாமேன்னு சொல்லி அதை வாங்க, சின்ன பையன்கிட்ட விஷயம் இருந்தால் கூட வாங்கணும், அப்போ தான் ஜெயிக்க முடியும்.
வாங்கிக்கணும்.
அந்த மாதிரி கேரக்டர் தான் வரும்.
கண்டிப்பா கண்டிப்பா
உங்ககிட்ட நல்ல விஷயந்தான் எடுத்துக்குவார், அவ்வளோதான்.
எடுத்துக்குவாரு. ஆக்சுவலாக சார், சிவாஜி கணேசன் அப்படின்னும் போது அவர் ஒரு நடிகர் திலகம். அவருக்கு தெரியும், அவர் எப்படி சொல்றதுன்னா இந்த நவரசத்தையும் கரைச்சு குடிச்சவர் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம். அவருடைய சின்ன சின்ன எக்ஸ்பிரஷன்ஸ் எங்க நேயர்களுக்காக பண்ண முடியுங்களா?
ஆ ஓகே. அதாவது அவர் நவரசத்தை கரைச்சி குடித்தது உண்மைதான். ஆனால் நாங்கள் அவர் கரைச்சி குடித்த ஒரு கால்வாசி தான் குடிச்சிருக்கிறோம். எங்களுக்கு இது தெரிஞ்சது தான் நாங்கள் ஓரளவுக்கு பண்ணுவோம். ஏன்னா அவர் மாதிரி பண்ணுறதுக்கு இன்னும் பிறக்கலை. ஏதோ அவர் அந்த காற்று எங்கள் மேலே பட்ட மாதிரி நாங்கள் பண்ணுவோம், அவ்வளோதான். ஓகேவா? <laughs> ம் <laughs> ஓகேவா?
அப்புறம் சார், நீங்க வந்துட்டு இத்தனை வருஷமா இந்த கலைத்துறையில இருக்கீங்க. உங்களுக்கு இந்த கலைத்துறை தான் உங்களுக்கு வாழ்வாதாரம் வேலை இல்லை வேற ஏதாச்சும் ஒர்க் இருக்குங்களா?
இல்லை, நான் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் மேலே இருக்கும். ட்ராமா எடுத்துக்கும் போது ட்ராமான்னு எடுத்துக்கும் போது ஒரு வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அப்பா கூட நடிச்சதுன்னு சொல்கிறேன்.
ஆனால் இப்போ நீங்க ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா இந்த கலைத்துறையை நம்பி தான் இருக்கீங்க.
ஆமாம்,
இதான் உங்க வாழ்வாதார வாழ்வாதாரம்.
இதுதான் ஓட்டிகிட்டு இருக்கு நம்மளுக்கு. இத்தனை வருஷம் நான் ஆண்டவன் வந்து நம்மளுக்கு நல்லா தான் கொடுத்துட்ருக்காரு.
கண்டிப்பா.
சில நேரங்களில் நிறைய கஷ்டங்களெல்லாம் பட்டிருக்கோம்.
ஆ
அது சொன்னால் ஒரு ரெண்டு நாள் ஆமாம், அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம்.
ரெண்டு நாள் ஆகுமா? அவ்வளோ கஷ்டமா?
அதெல்லாம் கஷ்டங்களெல்லாம் மறந்து மறுபடியும் இதே தொழிலை கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கோம்னா, நல்லா அந்த கலைத்துறை மேலே நாங்கள் வச்ச ஒரு பக்தி, அதுக்கு கரெக்டாக நாங்கள் அதுக்கு விதமாக நடந்துக்கிறது, ஒரு டயத்துக்கு போகிறது, டைம் கீப்பப் பண்ணுறது, அது மேக்கப் கரெக்டாக நம்ம நம்மளை கூப்பிட்டு நம்பி கூட்டிகிட்டு போகிறவங்களுக்கு எந்த இடையூறு இல்லாமல் கரெக்டாக பண்ணி தரணும், நேரத்துக்கு போகிறது, அது நேரத்துக்கு மேடை ஏறுறது, இதை இதுதான் அவங்க விரும்புவாங்க.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா. Okay okay.
லேட் பண்ண ஆமாம், நம்ம சொல்லிவிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு தான் அரை ஆஃப் பாதி ப்ரோக்ராம் முடிஞ்சிடும்.
Time and punctuality முடிஞ்சிருக்கும். அது நம்ம போயும் பிரோஜனம் இல்லை அப்புறம்.
அதனால் எங்களுக்கு டைமிங் தான் ரொம்ப முக்கியம்.
ஆமா, முக்கியம்.
நமக்கு ஒருத்தர் வாக்கு கொடுத்துட்டோம்னா இத்தனை மணிக்கு வரேன் அப்படின்னா கரெக்டாக போயிடணும்.
ம் கண்டிப்பா.
அதே மாதிரி இந்த பண்ணுற பர்ஃபார்மன்ஸ்லேயும் பக்காவாக பண்ணணும்.
பண்ணணும்.
அதுலேயும் ஒரு குறை வைக்கக்கூடாது அவங்க.
சரி, நீங்க இந்த இவ்வளவு நாள் இந்த மேடை நடனம் பண்ணிட்டு இருக்கீங்களா? இதுல உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு காமெடியான நிகழ்ச்சிலாம் நடந்துச்சு இதுல அப்படின்னா எதை சொல்லுவீங்க? ஏதாவது ஒரு ஞாபகம் இருக்குல்ல, இந்த மாதிரி காமெடிலாம் நடந்துச்சுப்பா இதுல அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
காமெடி நடக்கல அதிகமாக, சீரியஸ் தான் நடக்கும்.
ஓ அப்படிங்களா?
காமெடி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது நாங்கள் ஜாலியாக வேனில் அதில் இதில் போகும்போது அதுவே ஒரு காமெடியாக ஜாலியாக இருக்கும்.
அப்படிங்களா? இப்போ நம்ம இந்த படத்துலலாம் பார்க்குற மாதிரி வேன்ல போகும்போது அப்படியே ஜாலியாக டான்ஸ் கீன்ஸ் ஆடிக்கிட்டு அப்படியே பாட்டுலாம் போட்டுக்கிட்டு.
காமெடின்னு சொன்னால் அதை தான் ஞாபகம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நாங்கள் ஸ்பாட்டுக்கே போயிடுவோம்.
ஆ
இந்த இந்த ஒரு இந்த இடத்துல இந்த நிகழ்ச்சி, இந்த ஊரில் ஒரு ஊர் மதுரையோ திருச்சியோ அப்படி ஒரு ஊரில் நான் இந்த ப்ரோக்ராம் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆகி எல்லாருமே வேன் ஏறியாச்சு, ஸ்பாட்டுக்கும் போயாச்சு. திடீர்னு நாங்கள் என்ன சொல்லுவாங்க, பர்மிஷன் கொடுக்கல சார் அவங்க, அதனால் கேன்சல் ஆகிடுச்சு.
ஆ ஓகே ஓகே. ஆ
அது சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும் நம்ம?
இப்போ போய் இப்போ நம்ம
போய் சில பேர் பாதி பேமெண்ட்டை கூட கொடுக்க மாட்டாங்க. அடுத்த வாட்டி வச்சுக்கலாம் சார், இன்னொரு டேட்டில் நான் சொல்கிறேன் சார் அது சொல்லுவாங்களே தவிர அந்த டேட்டில் வைக்கிறது கிடையாது.
அந்த நாள் ஃபுல்லாக வேஸ்ட் தான் நம்மளுக்கு.
இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு.
அப்போ அந்த டே ஃபுல்லாக வேஸ்ட் தான் நம்மளுக்கு. ம் ம்
இப்போ நம்ம இன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, இன்னைக்கு ஒரு ஒரு கடன் கொடுக்கலாம், இல்லை நம்ம ஒரு அரிசி அரிசி வாங்கி போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் போவோம்.
வீட்டுக்கு ஒரு அரிசி வாங்கி போடலாம், பருப்பு வாங்கி போடலாம். ம்
அப்படியே டோட்டலாக அப்செட் ஆகிடும், எதுவுமே பண்ண முடியாது.
ஆ
அந்த மாதிரி நிறைய வழி நடந்திருக்கு. அதில் நிறைய கஷ்டப்பட்டோம்.
ஆமாம், இதுதான் வாழ்வாதாரம் அப்படின்னும் போது அதை நம்பி ஒரு இடத்துக்கு போய் அந்த இடம் கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னும் போது உண்மையாக ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும்.
ஆமாம், அதுதான் இப்போ வந்து இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்கேருந்து சேலத்து சைடு அங்கே எங்கே கிளாமர் ஆடுறாங்கல்ல, அவங்க ஆடுறாங்க கிளாமர் பெங்களூர் கேர்ள்ஸ் வச்சு.
கரெக்டு. ஆமாம்,
நம்ம கேர்ள்ஸ் கூட கிடையாது, தமிழ்நாட்டு பொண்ணுங்க கூட இல்லை, பெங்களூர் கேர்ள் கேர்ள்ஸ் வச்சு பண்ணுறாங்க.
தமிழ்நாடு பொண்ணு யாரும் ஆடுறதில்ல. ஓகே. ம் ம்
இது போலீஸ் என்ன நினைக்குது, தமிழ்நாட்டில் நடக்கிறப்ப தமிழ் ஆட்கள் தான் பண்ணுறாங்க, இவங்க தான் நடத்துகிறாங்க, இவங்க தான் கிளாமர் பண்ணுறாங்க.
ஆமாம், தமிழ் ஆட்கள் தான் நடத்துறாங்க, அப்போ அப்படிதான் நினைப்பாங்க அவங்க. ம்
அது சில பேர் பண்ணுறவங்களும் இருக்காங்க.
சரி.
இதை வச்சு சம்பாதிக்கிறதுக்காக மானம் போனாலும் மரியாதை போனாலும் சம்பாதிக்கணும் ஒரே எண்ணத்தில் பண்ணுறவங்க இருக்காங்க. எல்லாரும் அப்படி கிடையாது இல்லை.
ஆமாம்,
இதனால் என்ன, நாங்களும் அந்த மாதிரி பண்ணுறோம்னு எங்களுக்கு பர்மிஷன் அவங்களால நாங்கள் பாதிக்கப்படுறோம்.
பர்மிஷன் கொடுக்காம. ஆமாம், இப்போ இவங்க ஒரு சில பேர் பண்ற தப்பால நகல் கலைஞரும் சேர்த்து பாதிக்கிறாங்கன்றீங்க.
ஆமாம், நகல் கலைஞர்களும் பாதிக்கப்படுறாங்க. நகல் கலைஞர்கள் இல்லை,
நடன கலைஞர்களே.
டோட்டல் டான்சர்ஸ் எல்லாருமே ஆமாம் பாதிக்கப்படுறாங்க.
ஆமா, எல்லா நடன கலைஞர்களும் பாதிக்கப்படுறாங்க.
ஏன்னா இதை வச்சு நம்பி வாழ்கிறவங்க.
ஆமா.
இது இல்லைன்னா என்ன ஆகும்?
ஓகே, ரொம்ப thanks sir, ரொம்ப thank you.
Okay okay, thank you thank you.
எங்கள் சேனல் நேயர்களுக்காக உங்களுடைய டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ணி வந்து எங்களுக்காக இந்த இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. நம்ம சேனல் நேயர்களுக்காக ஏதாச்சும் சில வார்த்தைகள்.
டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது என்ன, நான் என்ன கலெக்டர் வேலையை செய்கிறேன், சும்மா ஃபன் பண்ண வரேன்.
இது ஜோக்கு, அழக்கூடாது, சிரிக்கணும்.
<laughs>
சரி, ரொம்ப நன்றி சார். இந்த சேனலுக்கு
கேமரா பார்த்து
இந்த சேனலுக்கு என்னை கூப்பிட்டு ஃபன் என்ன Fun Fact நல்ல பேர்.
ஃபேக்ட்
நான் இப்போ வித்தியாசமாக இருக்குது இந்த பேர், இது கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த சேனலுக்கு என்னை கூப்பிட்டு இந்த இன்டர்வியூ என்னை இன்டர்வியூ எடுத்து நல்ல முறையில் இந்த வாய்ப்பு ஒரு நல்ல வாய்ப்பாக நினச்சிக்கிறேன். இது ஒரு சினிமா, இது ஒரு சினிமா தானே. நம்ம இதுலேருந்து பார்த்து இன்னொருத்தர் நம்மளை கூப்பிடலாம், இந்த படத்தை நான் நீங்கள் பண்ணுங்கள். இதுவும் எங்களை ஒரு ஒரு வழிகாட்டுற சேனல் தான் நினைக்கிறேன் நான். இந்த சேனலுக்கு என்னை கூப்பிட்டு மிக நல்லா கௌரவித்து எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த உங்கள் நண்பர் ராஜி அவர்களுக்கும் மற்றும் மக்கள், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மக்கள் கண்டிப்பாக இந்த சேனலை பெல் பட்டன் அமுக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் வந்து மிகப்பெரிய லெவலில் வரதுக்கு காரணம் ஒன்லி நீங்கள் மட்டும்தான், நாங்கள் கூட கிடையாது, நீங்கள் தான். நீங்கள் நீங்கள் பண்ணுற அந்த லைக்கு தான் எங்களுக்கு வாழ்வாதாரம். ஓகே.
ஓகே வியூவர்ஸ், இந்த நிகழ்ச்சிலாம் பார்த்து ரொம்ப ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எப்படி சொல்றதுன்னா, நம்ம கண்ணுக்கு தெரியாது, நான் கூட பார்த்துருக்க மாட்டேன். நம்ம சிவாஜி கணேசன், சிவாலியர் சிவாஜி கணேசன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை அவரை கண் எதிர்க்க கொண்டு வந்து நிற்க வைக்கிற மாதிரி நம்ம அந்தோனியன் அவர்கள் மிக அருமையாக அவர் எக்ஸ்பிரஷன்லாம் பண்ணி காட்டினாங்க. அவருடைய வாழ்க்கையோடைய ஒப்பிட்டு எல்லாத்தையும் நம்ம கிட்ட பேசி ஷேர் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நகர கலைஞர்களையும் என் சேனல் மூலமாக உங்கள் கண் எதிர்க்க கொண்டு வந்து நிறுத்துறேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். Okay, tata, bye bye.